ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. மகர லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய அதிபதி சனி பகவான். அவர் மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது. இப்போ சாதிக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய நேரம். எந்த முயற்சி எடுத்தாலும் அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தருணம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது மைனஸ் என்று சொன்னாலும் கூட அதில் வந்து குரு பார்வை இருப்பது மாபெரும் ப்ளஸ். அப்போது கொடுக்கல் வாங்கல் செய்யலாமா? குரு பார்க்குறது செய்யலாம். பண வரவு இருக்குமா? தாராளமாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் பிரமாதமாக ஷைன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. நாலாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருப்பதால் வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் செய்வது, அலங்காரம் பண்ணுவது, வீடு கட்டுவது போன்ற நிறை வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள், சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், ஒன்று அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம், அல்லது அவங்க படிக்கிற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை மற்றவங்க மூலமாகவோ மற்ற சக மாணவர்கள் மூலமாகவோ பிரச்சனைகள் வரலாம். பூர்வீக சொத்தில் கூட பிரச்சனை இருக்கும், பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை தொழில் ஒரு பின்னடைவு ஏற்படுதல், தந்தைக்கும் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக இருக்கிறது, பாக்கிய தடை ஏற்படுவது போன்றவை சொல்லலாம். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு ஆறில் இருந்தாலும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர். இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், அதாவது இன்க்ரிமெண்ட்டு, மற்றபடி டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சாதனை புரிவீர்கள். அதாவது சலுகைகள் நிறைய கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் விருத்தி கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களும் உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருந்தால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை சிறப்பாக இருந்துவிடும். அப்போது வருமானம் வருது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு செலவினங்கள் சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் செவ்வாய் வந்து நிலை சரியில்லை என்பதால் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், அரசாங்கத்தில் மற்ற அன்பர்கள், தனியார் துறையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கான்ஷியஸாக கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதால பிரச்சனைகள் வரும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பத்திரிகை அன்பர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள் போன்றவை நடத்துபவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். மொத்தத்தில் பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். குடும்பம் நிம்மதி, சந்தோஷம், குதூகலமாக இருக்க போகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் உபஜயஸ்தானம் மூணாம் இடத்துல மீனத்தில் இருக்கார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், சூப்பர். மூணாம் இடத்துல சனி இருக்கிறது, சூப்பரோ சூப்பர். அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நாலாம் இடத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். அப்போ இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமாக இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடம் இப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. தொழில் வளர்ச்சி இருக்கும். நல்ல வழக்கத்தை விட இப்போ அதிகமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு தருணம் இது. உத்தியோகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செயலாற்றக்கூடிய ஒரு தருணம். சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய திறமை மதித்து, அதாவது ரெகக்னேஷன் கிடைச்சி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்குவார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். லோன் ஃபெசிலிட்டிஸ் உள்பட. அது தனியாராக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கிடைக்கும். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா தாராளமாக முயற்சி பண்ணிங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள் சொந்த தொழில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இப்போ எது எப்படி இருந்த போதிலும் ரொம்ப பிஸி ஷெட்யூல். பத்தாம் இடத்தை குரு பார்த்தது, பத்துக்குடைய சுக்கிரனும் பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. Busy schedule. ஏன்னா இந்த பத்துக்குடையவன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் தொழிலில் முனைப்போடு இருப்பீர்கள், உத்தியோகத்திலையும் ஒரு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லணும். இந்த பத்துக்குடையவன் சுக்கிரனாக இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், எடிட்டர்கள், எத்த அதில் என்னென்ன, அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், பின்னால் இயக்குபவர்கள், அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன்னா இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் கமிட் ஆகும், கண்டிப்பாக சா சாதிப்பீங்க. உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். சிறப்பாக வேலை பார்க்குறீங்கன்னு ரெகக்னேஷன் கிடைக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையம், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலம். இதுதான் காலம் அவங்களுக்கு பொற்காலம், நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய தருணம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்தாலும் கூட மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸாக முடியக்கூடிய நிலை. வீடு கட்டுதல், பிளாட்டு வாங்குதல், வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் செய்தல், பெயிண்ட் அடிக்கிறது, பழைய வீடாக இருந்தால் பெயிண்ட் அடிக்கிறது, அதை அழகுபடுத்துறது, இப்படியான நாலில் சுக்கிரன் இருக்கிறது அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் டூ வீலரு பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், புதுசு ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய ஒரு தருணமும் வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கோ, இல்லை எனக்கு வீ வரப்பு இது வரைக்கும் இருக்குது, இல்லை வேலி இது வரைக்கும் இருக்குது, நீங்கள் மாற்றி போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவாங்க, சண்டைக்கு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குலதெய்வம் உங்களை காப்பாற்றக்கூடிய தருணத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. சந்தோஷம் என்பது துளியும் இருக்காது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் கை காசு போயிடும். ஆறில் குரு, ஊரில் பகை, ஆனால் ஆறில் சூரியனும் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொன்னால் மிகையாக.
ஏழாம் இடத்தில் புத பகவான் இருக்கார். ஆறுக்குடையவன் ஏழில் இருக்கார். அதனால் உங்கள் ஒன்பது குடையவனும் அவர் ஆகிறார். அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் சில சங்கடங்களும் வரும், சண்டை சச்சரவும் வரும். அவங்களால பாக்கியமான ஒரு சூழலும் ஏற்படும். மற்றபடி வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். செவ்வாய் கேதுவோடு இணைந்திருப்பதால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் ஒரு திருப்தி இருக்காது. கேதுவோடு இருக்கிறது கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். மற்றபடி தொழில் விருத்தி மற்றவர்களுக்கு இருக்கும், நல்லா தான் இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்பவர்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். தந்தைக்கு இடர்பாடுகள், ஆன்மீக நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்யலாம். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்படும், சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். இரட்டிப்பு மகிழ்ச்சி குடும்பத்தில் அமையும். தொழில் உத்தியோகம் வளர்ச்சி இருக்கும். சிறப்பான ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.